இந்த தவ நாட்களில் எங்களோடு பயணம் செய்யும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் ஆறாம் அதிகாரம் ஏழு மற்றும் எட்டாவது இறை வார்த்தை. நிலம் அதன் மீது அடிக்கடி பெய்யும் மழை நீரை உறிஞ்சி வேளாண்மை செய்வோருக்கு பயன் தரும் வகையில் பயிரை விளைவிக்குமாயின் அது கடவுளின் ஆசி பெற்றதாகும். மாறாக முட்செடிகளையும் முட்புதர்களையும் முளைப்பிக்குமாயின் அது பயனற்று சாபத்திற்கு உள்ளாகும். முடிவில் அது தீக்கு இரையாக்கப்படும் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இந்த இறை வார்த்தைகளில் புனித பவுல் இரண்டு வகையான நிலங்களை குறித்து பேசுகிறார். ஒரு நிலம் மழை நீரை உறிஞ்சி வேளாண்மை செய்வோருக்கு பயன் தரும் வகையில் பயிரை விளைவித்து கடவுளின் ஆசி பெற்றதாக இருக்கிறது. மற்றொரு நிலம் மழை நீரை உறிஞ்சி வேளாண்மை செய்வோருக்கு பயன் தரும் வகையில் பயிரை விளைவிக்காமல் முட்செடிகளையும் முட்புதர்களையும் முளைப்பித்து அது சாபத்திற்கு உள்ளாகி தீக்கு இரையாக்கப்படுகிறது என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். நிலம் என்ற இந்த இறை வார்த்தையானது மனிதர்களை குறிக்கிறது. அடிக்கடி பெய்யும் மழை நீரானது கடவுளின் நிறைவான ஆசீரை குறிக்கிறது. வேளாண்மை செய்வோர் அந்த உன்னத கடவுளை குறிக்கிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, கடவுளின் நிறைவான ஆசீரை பெற்ற சில மனிதர்கள் எல்லா மனிதருக்கும் பயன் தரும் வகையில் நல்ல செயல்களை செய்து இந்த உலகில் கடவுளுக்கு உகந்த நல்ல கனி தருகிற மரமாக அவர்கள் வாழ்வதால் அவர்கள் கடவுளின் ஆசீரை பெற்று விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்கிறார்கள். மாறாக கடவுளின் நிறைவான ஆசீரை பெற்ற சில மனிதர்கள் பிறருக்கு துன்பத்தை தரக்கூடிய, வேதனையை தரக்கூடிய தீமையான செயல்களை செய்து கடவுள் வெறுக்கிற நச்சு கனி தருகிற மரமாக இந்த உலகில் வாழ்வதால் அவர்கள் கடவுளின் சாபத்திற்கு ஆளாகி நரகத்திற்கு தள்ளப்பட்டு அங்கு நித்தியத்திற்கும் அழிவை சந்திப்பார்கள் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுளின் சாபத்திற்கு ஆளான நிலமாக நாம் வாழக்கூடாது. மாறாக கடவுளின் ஆசி பெற்ற நிலமாக நாம் வாழ வேண்டும் என்றுதான் கடவுள் விரும்புகிறார். எனவேதான் கடவுள் இந்த இரக்கத்தின் காலத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுள் கொடுத்த இந்த இரக்கத்தின் காலத்தை முற்றிலுமாக பயன்படுத்தி மனம் மாறுவோம். இந்த உலகிலே கடவுளுக்கு உகந்த நல்ல கனி தருகிற மரமாக நாம் வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இம்மையிலும் மறுமையிலும் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதா, நாங்கள் மனம் மாற வேண்டும் என்று இந்த ஆண்டும் அப்பா இந்த இரக்கத்தின் காலத்தை நீர் எங்களுக்கு கொடுத்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் உம்முடைய ஆசி பெற்ற நிலமாக வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ளும்படியாக உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு அழைக்க பெற்ற நாங்கள் மனம் மாறி வரப்போகிற நாட்களில் இந்த உலகில் உமக்கு உகந்த நல்ல கனி தருகிற மரமாக நாங்கள் வாழும் போது அப்பா இந்த உலகிலும் தேவரீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் எந்த கவலையும் இன்றி எந்த குறையும் இன்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.